Hi all, so back to normal. என் பொண்ணு ஊருக்கு போய் சேர்ந்தாச்சு. Thank you for your wishes. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. திருப்பி பழையபடி நான் வீடியோஸ் போட ஆரம்பிச்சுடுவேன். உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ எனக்கும் என்கரேஜிங்கா இருக்கும் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு மோட்டிவேஷன். அதுக்கப்புறமா நேற்றுக்கு நைட்டு கனவா ஒரே ஓவர் மூளை வேலை செஞ்சதுனாலே என்னமோ தெரில, கொஞ்சம் என்னமோ ட்ரீம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. அதுல ஏதோ கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய்லாம் போட்டு எங்கேயோ ஒரு இடத்துல சாம்பார் இருக்கு, அது கிட்ட போகணும்னு நினைக்கிறேன், என்னால போக முடியல. ஏதோ ஒரு மாதிரியான ஃபீலிங்ல நான் விழுந்து உட்காந்துட்டேன். அப்ப நினைச்சேன் என்னத்துக்கு இந்த இம்சை, அந்த காயெல்லாம் போட்டு நம்மளே ஒரு சாம்பார் பண்ணிடலான்ட்டு. இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை, எல்லாருக்கும் விஷஸ் சொல்லிக்கிறேன். ஸோ எப்படியா இருந்தாலும் நம்ம பண்டிகை நாட்கள்ல சாம்பார் பண்ணுவோம். அதனால இன்னைக்கு இந்த காய்கறிகள்லாம் போட்டு ஒரு சாம்பார் பண்ணிட்டு, கோவிலுக்கு அன்னைக்கு போயிருந்த போது வில்லேஜ்ல நிறைய கீரைகள் வாங்கியிருந்ததுல முளைக்கீரை இன்னும் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அந்த கீரை. அதை போட்டு ஒரு ஐட்டம் பண்ணிடலாம். பண்டிகை நாள்ன்றதுனால பெருமாளோட நைவேத்தியத்துக்கு வந்து நம்ம ஒரு பாயசமும் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் இன்னைக்கு நம்ம மெனுல இருக்க போறது. வாங்க சீக்கிரமா கிச்சனுக்குள்ள போய் நம்ம குக் பண்ண ஆரம்பிக்கலாம்.
காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுன்ட்டேன். பாருங்களேன், கீரை எவ்வளோ நல்லா இருக்குது. 5 நாள் ஆயிடுத்து கீரை வாங்கி, அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது கிராமத்தில் இருக்கிறவா அப்படியே பறித்து கொண்டு வந்து விற்கிறச்ச அப்படி இருக்கும், அடிப்படாமல் வந்திருக்கு. உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த பெரிய கத்திரிக்காய், ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு
நம்ம ஃபர்ஸ்ட் கீரையை வந்து ஸ்ட்ரெயிட்டாவே குக் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா எவ்வளவு பேபி கீரையா இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து நேராவே குக்கர்ல போடாம நேரா போட்டா அதோட நியூட்ரிஷியஸ் வேல்யூஸ்லாம் போகாம இருக்கும். நான் கொஞ்சமா ஒரு பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். இதை நான் இப்ப அலம்பிட்டு இதுல ஜலத்தை வச்சு கீரையும் போட்டுடுறேன். இப்ப இதை அலம்பிடுறேன். நான் ரொம்ப கொஞ்சமா தான் பாசிப்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன், நிறைய இல்லை. ஏன்னா கீரைக்கு அப்புறமா ரொம்ப கீரை டாமினேஷன் குறைஞ்சு போயிடும். இப்போ நான் இதால ஒரு அரை மக்கு ஜலம் குத்திக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்ப வந்து பருப்பு கொஞ்சம் வேக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம அதோட கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம காயெல்லாம் கட் பண்ணி வந்துடலாம். இந்த கத்திரிக்காய் எப்பயுமே இவா கர்நாடகா பீப்புள் இது கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இதுல விதை ரொம்ப இருக்காது. ஸோ அதனால வேகிறதும் சீக்கிரமா வெந்துடும். ஸோ இந்த மாதிரி கத்திரிக்காயை நீங்க சாம்பார் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
உருளைக்கிழங்கு பாருங்களேன், இந்த மாதிரி கிரீன் வந்ததுனாக்கா, நான் இது சின்ன பசங்களுக்கு தான் சொல்றேன், அந்த போர்ஷன்ஸ் கட் பண்ணிடுங்க. இந்த பச்சை இருக்கிற போர்ஷன் உருளைக்கிழங்கு ஜென்ரலா சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஜெரிமானம் ஆகாது, வயிற்று வலிக்கும். ஸோ நான் இன்னைக்கு வேர் பண்ணியிருக்கிற சாரீ வந்து silk cotton, pure Kanchipuram silk cotton saree. நாலு கிழமைகள்ல நம்ம அட்லீஸ்ட் இந்த மாதிரி புடவைகள் கட்டினா நல்லது. காரணம் என்னன்னா, எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தா கூட சில கமிட்மெண்ட்னால வீட்டை விட்டு வெளியில போக முடிய மாட்டேங்கிறது. ஸோ அதனால I thought okay, இன்னைக்கு நான் இந்த சாரீ எடுத்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு. பெங்களூர்ல வேற நான் ஸ்டாப் மழை. உங்க ஊர்லலாம் மழை பெய்யறதா சொல்லுங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நான் இப்ப பாக்குறேன். நான் முன்னாடியெல்லாம் வந்து இப்படிதான் மழை பெய்யும். ஜூன் ஜூலைலயே குளிர் வந்துடும், ஜாக்கெட் போட்டுக்கிற மாதிரிலாம் வரும். ஆனா சமீபமா சில வருஷங்களா நான் பாக்குறேன், அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கவே இல்லை. அகைன் இந்த வருஷம் பார்த்தாக்கா மழையும் பெய்யறது, குளிரும் தெரியறது. இது எல்லாமே போட்டு இங்க சாறு பண்றேன் அப்படின்னு சொல்லுவா. அதான் நான் எப்பயுமே அடிக்கடி சொல்ற மாதிரி இவ நிறைய காய்கறிகள் போட்டு சாறு அப்படின்னு பண்ணுவா, சாம்பார். அது வந்து எதுக்குன்னா அவ தனியா காய் பண்ண மாட்டா, இதுல உள்ள காயையே அப்படியே தொட்டுன்னு சாப்பிட்டுடுவா. எனக்கு கொஞ்சம் நிறைய காய்கறிகள் போட்டா எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். சாதம் கொஞ்சம் நான் கம்மியா தான் சாப்பிடுவேன், காய்கறிகள் நிறைய போட்டுருவேன். ஸோ சீக்கிரமும் ஜெரிமானம் ஆயிடும் நமக்கு. இப்ப காய்கறிகள்லாம் கட் பண்ணிட்டாச்சு. இதை ஒரு தடவை அலசிட்டு ஜஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் துவரம்பருப்பும் 2 டீஸ்பூன் பாசி பருப்பும் போட்டு இந்த காயையும் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்க போறேன். பருப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, அப்பதான் அந்த சாறு வந்து கொஞ்சம் நீர்க்க இருக்கும். நம்ம ஊர் தமிழ்நாடு ஸ்டைல்ல இருக்கிற மாதிரி கெட்டியா இருக்காது. ஸோ நான் இப்போ அவ்வளோதான் எடுத்துக்க போறேன். நான் பெங்களூர்ல இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பெங்களூருக்கு நான் வந்து 25 இயர்ஸ் ஆச்சு. ஸோ ஈவன் தோ எனக்கு பெங்களூர்ல ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலுமே நான் வீட்டில் நிறையா நேரங்கள்ல தமிழ்நாடு ஸ்டைல் ஃபுட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அஃப்கோர்ஸ் எனக்கு ப்ராப்பரா கர்நாடகா ஃபுட்டும் செய்ய தெரியும். யாரோ ஒருத்தர் வந்து பேர் வேண்டாம், அவர் வந்து நான் ஒரு ரிட்டையர்டு SBI மேனேஜரோ என்னோ போட்டிருந்தார். நீங்க பண்ணது பிசிபேலே பார்த்தே இல்லை, பட்சார்ட்டை நீங்க கத்துக்கோங்க, நீங்க கத்துட்டு பண்ணுங்க அப்படி இப்படின்லாம் ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது மெசேஜ். நான் பண்ணது வெரி ஆத்தென்டிக்கா இருக்கும். இன்னொன்னு எல்லாமே என் ஸ்டைல் தான், இதுக்கு இப்படிதான் அப்படின்னு இப்ப மரம் வரைகிறோம், நான் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் நான் சொல்லுவேன், மரம் வரைஞ்சா மரம் இப்படிதான் வரையணும்ன்றது கிடையாது. படுத்துட்டு இருக்கிற மரத்தை கூட நான் பார்த்திருக்கேன், கோண கோணலா வளர்ந்த மரம் பார்த்திருக்கேன், கிளையெல்லாம் இப்படி இப்படி நின்னுட்டு இருக்கிற மரங்கள்லாம் நான் பார்த்திருக்கேன். ஸோ தளிகையுமே அப்படிதான். 4 பேர் சாம்பார் பண்ணின்னு வந்தா 4 பேரோட சாம்பாருமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இருக்கும். ஸோ என்னோட ஸ்டைல் பிசிபேலாபாத் நான் அன்னைக்கு பண்ணினேன். ரெண்டாவது பிசிபேலாபாத்னாலே வந்து இங்க வந்து பட்டை இதெல்லாம் நம்ம போடுவோம். பட்டை லவங்கெல்லாம் போடுறாங்க, வெல்லம் போடுறாங்க. இது எல்லாமே கர்நாடகா ஸ்டைல். தமிழ்நாட்டுல கண்டிப்பா நம்ம சாம்பார்ல பட்டையெல்லாம் போடவே மாட்டோம். அவர் வந்து நீங்க பண்ணது சாம்பார் சாதம் தான் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார் அவரு. It's his opinion. என்னுடைய பிசிபேலாபாத் டேஸ்ட் என்னன்றது எனக்கு தெரியும். என் பொண்ணோ என் ஹஸ்பண்டோ எங்க அப்பாவோ ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டார். அது எனக்கு போறோம். கண்டிப்பா நீங்க யாராவது நான் பண்ணி சொன்னதை வச்சு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட்ல எனக்கு ரிவ்யூஸ் எழுதுங்க. ஸோ நம்ம இப்ப குக்கிங்குள்ள போகலாம். துவரம்பருப்பு 2 டீஸ்பூன், பாசிப்பருப்பு 2 டீஸ்பூன்ஸ் தான் எடுத்திருக்கேன். நிறையாலாம் எடுக்கல, 50 கிராம் கூட இல்லை, அதை விட கம்மியாக தான் இருக்கும் இது. நான் இப்போ இதை அலம்பிட்டு காய்கறிகள்லாம் போட்டு ஒரு 2 விசில் விட்டுக்கிறேன் நான். இப்போ காய் பருப்பை வேக போட்டாச்சு. இப்போ அந்த பாசி பருப்பு வந்து ஓரளவுக்கு ஹாஃப் வேக்காடு ஆயிருக்கு. இப்போ கட் பண்ணி வச்ச அலம்பி வச்ச கீரையை இதோட ஆட் பண்ணிடலாம். முடிஞ்ச மட்டும் கீரைகளை நேராக குக் பண்ணுங்க. சட்டியில குக் பண்ணி பாருங்க, அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உங்க வீட்டிலலாம் என்ன ஆடி வெள்ளிக்கு ஸ்பெஷல் அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கும் ஏதாவது அதுலேருந்து டிப்ஸ் கிடைச்சதுன்னா நான் நெக்ஸ்ட் வீக்ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஏன்னா பண்டிகைகள் வந்தாலே என்ன பண்றதுன்றது ஒரு பெரிய மண்டை குடைச்சல். என்னோட சொந்தக்கார ஒருத்தர் எல்லாம் ஈக்குவல் இருக்கு இல்லையா, அது இந்த சுகர் சப்ளிமெண்ட் அதை போட்டு ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவான். சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாதுதான், அதெல்லாம் போட்டு செய்யக்கூடாது. பாவம் பெருமாளுக்குமே வந்து சுகர் கண்ட்ரோலா பண்ணி விட்டுருவா. ஸோ கீரை வேகட்டும், காய் வேகட்டும். அதுக்குள்ள புளியை நனைச்சி வச்சுக்கலாம். அப்புறமா இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். கீரை ஆல்மோஸ்ட் மசிஞ்சிடுத்து. இப்போ நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக தேங்காய், இதை வந்து நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வரேன். கீரையும் பார்த்தேன்னாக்கா நன்னாவே ஓரளவுக்கு பருப்பு வெந்து கீரையும் மசிஞ்சிடுத்து. இதுக்குண்டான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த குக்கர்ல காயுமே வெந்துடுத்து. ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கீரைக்கு உப்பு தாங்காது, கம்மியாக தான் போடணும். கொஞ்சமா மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி.
அரைச்சுன்னு வந்துட்டேன். இந்த பேஸ்ட் இப்போ நான் இதோட ஆட் பண்ணிவிடுறேன். யாருக்காவது கீரை நீர்த்து போயிடுத்துன்னு நினச்சேன்னா இதோட அரைச்சதோட ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு கொஞ்சம் போட்டுன்ட்டு நீங்கள் இதை கலந்து கொடுத்தீங்கன்னா கீரை கெட்டியாயிடும், தொட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சரி, சின்ன பசங்களுக்காக சொல்கிறேன். சப்போஸ் அந்த கீரை நீர் துடுத்து ஜலமாக எடுத்துன்னு அந்த ஜலத்தை வடிகட்டி சிங்க்லலாம் கொட்டிட்டு அப்புறம் சிங்க் தான் ரொம்ப ஹெல்த்தி ஆகிடும். அதனால நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து அந்த ஜலத்துல தான் எல்லா வேல்யூமே இருக்கு. ஸோ அதை கொட்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டு வெறும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் தாளிச்சு கொட்டிட்டோம் அப்படின்னாக்கா அவுட் ஆஃப் the வேர்ல்டாக இருக்கும் டேஸ்ட்டு.
கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம். இப்போ அந்த சாருக்கு என்னென்ன எடுத்துகிட்டு இருக்கேன்னா 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு 2 ஆர்க்கு கருவேப்பிலை, ஒரு 10லேருந்து 12 பியாடிகை சில்லி, கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகம், கடுகு, ஒரு 7-8 கால் மனசு சாரி பெப்பர், அதுக்கப்புறமா பெருங்காயம். இதெல்லாமே வறுத்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் எண்ணெய் விட்டு வறுத்து இதோட கொஞ்சம் தேங்காயும் வச்சு அரைச்சி பேஸ்ட்டாக்கி சாம்பாரில் போட வேண்டிதான். தனியாவும் தேங்காய், கடைசியாக பெருங்காயம் கொஞ்சமாக. செவக்க வறுத்துன்ட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கீரை பண்ண அதே சட்டியிலேயே புளியை கரைச்சி எடுத்துன்ட்டேன். புளி வந்து நல்லா கொதித்து வரட்டும். அந்த நேரத்தில் நம்ம இப்போ சாம்பாருக்கு that is சாருக்கு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதோடு ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா காய் கூட நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி வா, சூப்பராக கரெக்டான பதத்தில் எல்லாமே வந்திருக்கு. இதையும் ஆட் பண்ணி உப்பு மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணி தாளித்து கொட்டினோன்னா நமக்கு இந்த ஆலுகடை பதனைக்காய் நுங்கைக்காய் சாறு ரெடி ஆகிடும். இப்போ மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, இது நல்லா கொதி வரட்டும். அப்புறமா அரைச்ச விழுதை ஆட் பண்ணிக்கலாம். சட்டி இன்னும் பழகலைன்றதுனால நான் வந்து புளி ஜலம்லாம் கரைச்சி கொதிக்க விட்டுட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கிறது ஹீட் ஆகிறதுக்கு, கொதி வர்றதுக்கு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியையும் கொஞ்சம் ஜலம் குத்தி அலம்பி எடுத்துக்கலாம். தனியாக ஜலம் குத்தினோம் அப்படின்னா திருப்பியும் குழம்பு ரொம்ப நீர்த்து போயிடும். அஃப்கோர்ஸ் இந்த சாறு வந்து கொஞ்சம் ஜலமாக தான் இருக்கும் நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் இருக்கிறத விட. அந்த பேடிகை சில்லினால் நல்ல கலராக இருக்குது. கேமராவில் தெரியறத விட இன் ரியல் நல்ல ரெட்டாக இருக்குது. சாதமும் வச்சுட்டேன், காய்கறிகள்லாம் ஆட் பண்ணிவிட்டேன். நல்லா கொதி வந்துடுத்து. ஸோ கர்நாடகா சாறுன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம வெல்லம் ஆட் பண்ணலைன்னா அப்புறமா அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரைஞ்சிடுத்து, அதனால் குழம்பு கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்குது. ஆனால் அருமையான வாசனை. அப்படியே இந்த நரசிம்மர் கோவில்லாம் போனாக்கா அங்கே கொடுப்பா. இந்த தேர் டைம்லலாம் நமக்கு சாப்பாடு போடுவாள். அப்போ அந்த உள்ள அந்த சாம்பாரோட வாசனை அட்டகாசமாக இருக்குது. அதே வாசனை அடிக்கிறது. ஆயிரமே பெருமாள் பிரசாதத்துக்கு ஒரு மகிமை தனி தான், கொஞ்சம் நியரராக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் நான். ஸோ இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு அதாவது அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து கொட்டிடலாம்.
ஸோ ரவா பாயசம் தான் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுத்து. இந்த வெங்கல பானையில் பண்ணுறது தான் ஸ்வீட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி கீரை வந்து மண் சட்டியில் பண்ணால் நல்லா இருக்குமோ அது மாதிரி வெங்கல பானையில் ஸ்வீட் பண்ணேன்னா ரொம்ப வெங்கல பாத்திரம். ஸோ அதில் பண்ணேன்னாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கட்டி வந்துடுது இன்றைக்கி. ஸோ இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து கொட்டிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ரவா பாயசமும் ரெடி. இதில் ஆல்ரெடி பால், ரவை, நெய், வெல்லம் எல்லாம், ஏலக்காய் பொடி எல்லாமே போட்டாச்சு. இப்போ நான் நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சையை போட்டுடுறேன், வறுத்து கொட்டிடுறேன். ஆடி வெள்ளிக்குண்டான முதல் வெள்ளிக்குண்டான தளிகை ரெடி ஆகிடுத்து. சுட சுட சாதம், முளைக்கீரை தேங்காய் அரைச்சி விட்டு கூட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் போட்டு கர்நாடகா ஸ்டைல் சாறு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ரவா பாயசம் பெருமாள் நைவேத்தியத்துக்கு பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கு உண்டான சமையல் இதுதான். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.